ஆனால் பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு குத்துற மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த சைட்லேயும் ஒரு பம்ப் இருந்துகிட்டே இருக்கும். எல்லோரும் நமக்கு தொப்பை வந்துருச்சு தொப்பை வந்துருச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் அது கேஸ்ட்ரிக். நல்லா பாருங்கள், மேல் வயிறு இருந்துச்சுன்னா அது கேஸ்ட்ரிக், கீழ் வயிறு இருந்தால் தான் தொப்பை. கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, ஆக குடலுக்கு நல்ல ஏற்ற ஒரு வரப்பிரசாதம் கேட்டிங்கன்னா முளைக்கீரை. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய மருத்துவ பகுதி மிகவும் முக்கியமானது. மலச்சிக்கல் பல சிக்கலை கொடுக்கும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. உச்சி முதல் பாதம் வரை இந்த நரம்புகளில் என்ன பண்ணும், மலச்சிக்கல் வந்துட்டுனா gastric problem வந்துடும். இது போய் தசை, தசை நார்கள், நரம்பு, நரம்பு உள்ளக்கூடிய எல்லா விஷயத்துலையும் படிப்படியாக உள்ளே உட்காந்து அப்படியே பார்த்திங்கன்னா அதீத கேஸ்ட்ரிக், அதாவது ஹைப்பர் கேஸ்ட்ரிக்னு சொல்லலாம். இது கொண்டு போய் என்ன பண்ணிக்கிட்டீங்கன்னா மாரடைப்பு வர மாதிரியே இருக்கும், வலிக்கிற மாதிரியே இருக்கும், குத்துற மாதிரியே இருக்கும். வர்ம புள்ளியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கனாக்கா ஆசனம்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து இந்த புள்ளிக்கும் இந்த நடுமுதுக்கும் நடு லெஃப்ட்லேயும் ஒரு புள்ளி இருக்கும், ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். அது ரெண்டும் பார்த்திங்கன்னா இணையாக இந்த இப்படி இருக்கும்போது நம்மளுடைய அந்த கேஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா இழுக்கும் இல்லையா, அந்த மாதிரி இழுத்து பிடிச்சிருக்கும் அப்படியே. ஆனால் தெரியாது. ஆனால் பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு குத்துற மாதிரி இருக்கும், அப்படியே பார்த்திங்கன்னா அந்த சைட்லேயும் ஒரு பம்ப் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் இந்த கேஸ்ட்ரிக்னு சொன்னாலே அது. இதுக்கு மூல காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மலச்சிக்கல். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டைமிங்க்கு சாப்பிட்றது கிடையாது. அதே மாதிரி நல்ல சாப்பாடை சாப்பிட்றது கிடையாது. நம்ம வந்து இஷ்டத்துக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல், அதாவது கெமிக்கலுங்கக்கூடிய அந்த திரவம் இருக்குல்ல, அது கெமிக்கலுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். அப்போ என்ன பண்ணுறோம், பவுலில் வந்து அந்த நேரத்துக்கு சரியான சாப்பிடாம இருக்கும், அந்த திரவம் அதில் ஊற்றும் பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆசிடுக்கு ஈக்குவலான ஒரு திரவம். ஏன்னா சாப்பாடு செமிக்க வைக்கக்கூடிய விஷயம் அதில் இருக்குது. டேரெக்டாக குடலில் பட்டுச்சுன்னா என்ன ஆகும், அங்கே புண்ணாகும், அப்புறம் அல்சர் ஆகும், அப்புறம் கெப்டிக் அல்சராக மாறும். இது ஆயிடுச்சுனால ஆட்டோமேட்டிக்காக கேஸ்ட்ரிக் உருவாகும். இதெல்லாம் ஆரம்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மலச்சிக்கல். பெரிய மீட்டர்ஸில் இருக்கக்கூடியதான் குடல்கள். இப்படி விரித்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்கும். அதில் வந்து பழைய கழிவுகள் இருந்தாலே பார்த்திங்கன்னா இந்த மலச்சிக்கல் வந்துடும். இந்த மலச்சிக்கல் வந்துட்டால் மனசிக்கல் வந்துடும், மனசு ப்ராப்ளம். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம அப்படியே மூடியாக உட்காந்துட்டு இருப்போம். ஏன் தெரியும்னா ஏர்லாக் ஏர் போட்டு பார்த்திங்கன்னா ஒரு கம்ப் அப்படி அடைச்ச மாதிரியே இருக்கும். மூளையில் நம்ம இருக்கக்கூடிய ஃப்ரீயாக இருந்தால் தானே நமக்கு ஃப்ரீயாக இருக்க முடியும். இந்த மூளை முடுக்குகளில் இருக்கக்கூடிய அந்த அத்தனை கேஸ்லேயும் இப்போ அப்படியே முட்டிக்கிட்டு நிற்கும். இந்த செலைன் பாட்டிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பா ஒரு ப பபுள் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் மெடிசன் இருக்கும், பபுள் இருக்கும், அப்படி விட்டு விட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நரம்பு மண்டலங்களில் விட்டு இருக்கும். கேஸ்ட்ரிக் போய் அடைச்சி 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 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சோர்வு இருக்கும், டல்லாகவே இருப்போம். இப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொரு உறுப்புகளாக பார்த்திங்கன்னா அதில் மயங்கி அப்படியே சமைச்சு போகும். இதுக்கு காரணம் மலச்சிக்கல். இந்த சாப்பிட்டோமா அடுத்த பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஃப்ரீயாக மோஷன் போகிற எந்த உடம்புக்கும் வியாதி கிடையாது. வாதம், பித்தம், கபம், ஸ்லேத்தம் இந்த இத்தனையும் உருவாக்குறது என்ன கேட்டிங்கன்னா இந்த கேஸ்ட்ரிக். பஞ்சபூதங்களையும் சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும். பஞ்சபூதங்களையும் சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதுக்கு பார்த்திங்கன்னா அழகான ஒரு முத்திரையும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மருந்தும் சொல்ல போகிறோம். அதுக்கு இயற்கை உணவும் கொஞ்சம் பேச போகிறோம், அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நில ஆவாரை அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டு மருந்து கடையில் ஒரு பவுடர் இருக்கும். இந்த நில ஆவாரை பவுடர் அப்புறம் மூக்கிரட்டை பவுடர் இரண்டையுமே பார்த்திங்கன்னா நூறுக்கு நூறு கிராம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நம்ம சாப்பாட்டுக்கு பிறகு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா குடிச்சு வச்சிங்கன்னா அடுத்த நாள் மோஷன் ஃப்ரீயாக இருக்கும். ஆக சின்னவங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு வயசில் இருக்கவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் போதும். பெரியவங்களாக இருந்தாக்கா ஒன்றரை டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் நம்ம போடலாம், தவறு கிடையாது. இப்படி கொடுக்கும் பொழுது நமக்கு உடல் கழிவு இருக்குது பார்த்திங்களா, மீட்டர் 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 கணக்கில் போகுது பார்த்திங்களா, அதில் உள்ளே இருக்கிறதெல்லாம் நோண்டி எடுத்து அவ்வளோ அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக வயிறை சுத்தம் செய்யும். எல்லோரும் நமக்கு தொப்பை வந்துருச்சு தொப்பை வந்துருச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் அது கேஸ்ட்ரிக். நல்லா பாருங்கள், மேல் வயிறு இருந்துச்சுன்னா அது கேஸ்ட்ரிக், கீழ் வயிறு இருந்தால் தான் தொப்பை. இப்போ மேல் வயிறு பார்த்திங்கன்னா சாப்பிட்டோன்னே மேல் வயிறு ஒப்பிட்டுருக்கும், அது வந்து கேஸ்ட்ரிக் விஷயம். இதுக்கு மெயின் காரணம் மலச்சிக்கல். சரியான நேரத்தில் போய் என்ன பண்ணுறோம், காலையில் உட்காந்துட்டு மோஷன் போகும்போது நல்லா ஃப்ரீயாக வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடும், இல்லாட்டினா டைமிங் வந்துடும். கொஞ்சம் ஃப்ரீயானோன்னா அப்படியே எழுந்திரிச்சு போயிடுறீங்க. இது மிகப்பெரிய விஷயம், தப்பான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா முழு கழிவுகளும் வெளியில் போகணுன்னு கேட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லாமல் நார்மல் டாய்லெட் போனால் போதுமான விஷயம். ஆக முடியாதவங்க, முட்டி ஒன்று பெயின் இருக்குங்க, வயசானவங்க மட்டும்தான் வெஸ்டர்ன் யூஸ் பண்ணுங்கள். மற்றவங்களாம் நார்மலாக இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணிங்கனாக்கா அது உட்காரும் போது அந்த பிளாடர் நல்லா மடிஞ்சு குடல் அமுக்கி எல்லாமே வெளியில் வரும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழு கழிவும் வெளியேறிச்சுன்னா தான் அடுத்தது நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு நல்ல ஜீரணமாகும், ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த சொல்யூஷன் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அப்போது உங்களுக்கு இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வராது. சிறுகுடல் பெருகுடல் ரெண்டுமே பார்த்திங்கன்னா அலர்ஜி ஆகிடும். ஓல்டு கழிவுகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் நம்ம குப்பையை சுற்றி சுற்றி ஹாலை நீட்டாக வச்சுக்கிறோம், கிச்சனை நீட்டாக வச்சுக்கிறோம், பெட்ரூம் நீட்டாக வச்சுக்கிறோம். ஸ்டோர் ரூமை போட்டு வந்துச்சுன்னா ஸ்டோர் ரூம் வைக்க வைக்க அங்கே ஸ்மெல் எடுக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஆக அந்த ஸ்டோர் ரூமும் நம்ம வீட்டுக்குள்ளே தானே இருக்குது. அப்போ என்னாகும், அங்கே நாற்றம் எடுத்தாலும் அங்கே பிரச்சனை ஆனாலும் அங்கே வைரஸ் ஆனாலும் வீடை தான் பாதிக்கும். அப்போ நம்ம உயிர் வாழ்கிற அந்த கூட்டுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். அதனால தான் இவ்வளோ பதிவு. அதனால் நிலா அவரை பவுடரும் மூக்கரட்டை பவுடரும் நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க நைட்டு. சின்னவங்களாக இருந்துச்சுனாக்கா ஒரு டீஸ்பூன் போதும், பெரியவங்க ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணியும் குடிக்கலாம், அதில் அப்படியே குடித்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மோஷன் இருக்கும். இது ஒரு பத்து நாள் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் இது வந்து மாத கணக்கில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு எடுக்கும்பொழுது சில பேருக்கு லைட்டாக பேதியாகும், சில பேருக்கு செமி சாலிடாக உங்களுக்கு மோஷன் போகும். அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ சில பேர் என்ன பண்ணுங்க, டெய்லி எடுத்தாலும் தவறு கிடையாது. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் வெளியில் ஆஃபீஸ் போயிட்டுருக்கவங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா சண்டே மட்டும் எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய கன்வீனியன்ட். இது பண்ணும் பொழுது நம்ம உடல் சுத்தமாகும், குடல் சுத்தமாகும். ஆக மலச்சிக்கலே வராது. அடுத்தது அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது முளைக்கீரை சாப்பிடவும். இந்த முளைக்கீரை எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? வயிற்றுக்கு ஏற்ற உணர்வு என்ன கேட்டிங்கன்னா இந்த முளைக்கீரை. இப்போல்லாம் யாருமே வந்து பார்க்குறதே இல்லை. முளைக்கீரைனா என்னென்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக கிடைக்கிறதில்ல, அந்த டேஸ்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் நம்ம முளைக்கீரை இல்லாத உணவே இருக்காது. ஆக சாப்பிட்ற சாப்பாடு மலச்சிக்கல் ஃப்ரீயாக இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். நல்லா இருப்பாங்க, நல்லா தெளிவாக இருப்பாங்க. கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. ஆக குடலுக்கு நல்ல ஏற்ற ஒரு வரப்பிரசாதம் கேட்டிங்கன்னா முளைக்கீரை.
சரிங்களா? அதேமாதிரி முருங்கைக்கீரை. இப்படி நம்ம வாரத்தில் ஏதாவது கீரைகள் சேர்த்துட்டு வந்தோன்னு கேட்டிங்கன்னா மலச்சிக்கல் இருக்கவே இருக்காது. சரிங்களா? இதனால் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி மூக்கிரட்டை பவுடர், நிலாவரை பவுடர் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து கீரை வகைகள் சாப்பிடுங்க. இது ரெண்டுமே எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ ஒரு முத்திரை, பஞ்சபூதங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா சமநிலையில் இருந்தாலே இந்த பிரச்சனைகள்லாம் வரவே வராது. அப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கையும் சும்மா அப்படி வச்சாலே போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. இந்த பஞ்சபூதம் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இருக்கு இல்லையா, இந்த இதை வச்சு சும்மா ஜென்ரலாகவே இப்படி கையில் அப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்தாலே போதும். என்ன ஆகும்? வாதம், பித்தம், கபம், ஸ்லேத்தம், சரவணம், இந்த மூணுமே என்ன பண்ணுவோம், அந்த நாலு அஞ்சு ஒவ்வொரு ரிதமாக கொண்டு வந்துடும். மெயின் மூணு, மீதி அப்படியே ரிதத்தில் கொண்டு வந்து நிறுத்தும் அந்த பஞ்சபூதத்தில். அதனால தான் இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானுடைய சக்திகளும் நம்மளுடைய அண்டம், கண்டம், பிண்டம் சக்திகளும் நம்ம வாதம், பித்தம், கபம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய மட்டும் அழகாக அவ்வளோதான். ஒருங்கிணைச்சிட்டோம்னா எல்லாம் ஈக்குவல் ஆகிடும். ஆக இப்படி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டினா அஞ்சு நிமிஷம் உட்காந்தாலே போதும். காலைல ஏந்திரிக்கிறீங்களா, அதிகபட்சமாக நீங்கள் வந்து இப்போ பத்து நிமிஷம் போதும். அதுக்கு மிதமான அஞ்சு நிமிஷம், இல்லை டைமே இல்லைனா ஒரு மூணு நிமிஷம் இப்படி வச்சு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வாதம், சூடு எல்லாமே அப்படி அழகாக பேலன்ஸ்க்கு வந்துடும். பேலன்ஸ்க்கு வந்துட்டாலே உங்களுடைய எல்லா இயக்கமும் சீரடைந்து விடும். எல்லா இயக்கமும் சீரடைந்து விட்டால் உங்களுக்கு அந்த மலச்சிக்கலே இருக்க போகிறதில்ல. மலச்சிக்கல் மட்டும் கிடையாது, மனச்சிக்கல் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது, கேஸ்ட்ரிக் இருக்காது, நல்ல பசி எடுக்கும். ஆக நரம்புகள் எங்கெங்கெல்லாம் கெட்ட காற்றுகள் இருக்கோ அதெல்லாம் வெளில போயிடும். எங்கெங்கெல்லாம் கெட்ட கொழுப்பு இருக்கோ அதெல்லாம் வெளியாகிவிடும். எங்கெங்கெல்லாம் கெட்ட ரத்தம் இருக்கோ அதெல்லாம் போய்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். உடல் கழிவில் இருக்கவே கூடாது. அதை மட்டும் மெயினாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வியாதியும் வராது. இம்யூனிட்டி லெவல் சூப்பராக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் கீரை நல்லா சாப்பிடுங்க. கீரை வகைகள், முளைக்கீரை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த நிலா வரை ப்ளஸ் மூக்கரட்டை எடுத்திங்கன்னா சூப்பராக நான் உடம்புக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது, உப்பு சத்து உடம்புல அதிகமாக சேராது. அதேமாதிரி சுகர் லெவலை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது தான் நான் சொல்கிறது. அனைத்துக்குமே உபயோகமான ஒரு விஷயம் தான். முத்திரை அழகாக அப்படி போட்டு உட்காருங்க ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். அதிகபட்சம் மூணு நிமிஷம், அடுத்து அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் வரைக்கும் அழகாக நீடிக்கலாம். அப்படி பண்ணும் பொழுது சமசீரடையும், பஞ்சாஸ்திரம் அடையும். இப்படி இருக்கும் பொழுது இந்த கண் ஹீட் ஆகிறது, டென்ஷன் ஆகிறது, தூக்கமின்மை இருக்கிறதெல்லாம் சூப்பராக கிளியர் ஆகிடும். இப்படி வந்து காலையில் எம்டி ஸ்டமக்லையும் பண்ணலாம். அதேமாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம் இல்லையா, அந்த நேரத்துலையும் பண்ணலாம். பண்ணும்பொழுது நல்ல தூக்கம் இருக்கும், நல்ல ரிலாக்ஸேஷன் இருக்கும், கெட்ட கனவுகள் வராது. இதுமாதிரி நிறையா இருக்குது. ஏன்னா நீங்கள் ரிலாக்ஸாக இருப்பீங்க. எல்லாமே மின்காந்த அலை ஓட்டம் உடம்புல சீராக இருக்கும். அப்போது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்த மூணையும் அழகாக கடைபிடித்துட்டு வந்தாலே நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும், உடல் நல்லாயிருக்கும், குடல் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.